வணக்கம். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்துடன் உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய கவிதை தலைப்பு மண்பானை. மண்பானையின் உபயோகங்கள் மனித குலத்திற்கு தேவையானதாக இருக்கிறது. மண்பானையினுடைய பெருமைகளை இன்று உங்களுக்காக கவிதையாக வடிக்கின்றேன். மாலூரு மேட்டினிலே மண்ணெடுத்து வந்து நான் சூலூரு குளத்தங்கரையில் மண்பானை ஒன்று செய்தேன். மாலூரு மேட்டினிலே மண்ணெடுத்து வந்து நான் சூலூரு குளக்கரையில் மண்பானை ஒன்று செய்தேன். மேலூரு சந்தையிலே தலை சுமந்து கொண்டு சென்று வேலூர் வியாபாரிக்கு வந்தவளை வைத்து விட்டேன். நாலூரு நான் சுமந்து மண்பானை விற்கையிலும் நம்மூரு சந்தையிலே விலை போகவில்லையடா. நாலூரு சந்தையிலே மண்பானை விற்கையிலும் நம்மூரு சந்தையிலே விலை போகவில்லையடா. கோளாறு எங்கவென்று குறி சொல்ல கேட்டு வந்தேன். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையென நான் இருந்தேன். சுட்டமண் பானையிலே சுடுதண்ணி ஊற்றி வைத்தேன். சுட்டமண் பானையிலே சுடுதண்ணி ஊற்றி வைத்தேன். இட்டமுடன் சோறாக்கி கறி குழம்பு ஆக்கி வைத்தேன். உப்பு மண்ணில் உவர் மண்ணை ஒன்றாக கலந்து செய்த சட்டி அது உடைந்ததடா. உப்பு மண்ணில் உவர் மண்ணை ஒன்றாக கலந்து செய்த சட்டி அது உடைந்ததடா. சகலமும் புரிந்ததடா. இந்த மண் கலந்து செய்த பானையடா, இந்த மண் கலந்து செய்த பானையடா நம் உடம்பு. இந்த மண் கலந்து செய்த பானையடா நம் உடம்பு. இச்சையினால் தலை வைத்து ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடியதால் உடைந்ததடா. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடியதால் உடைந்ததடா. நாலாறு மாதங்கள் குயவன் கை மாறி நான் செய்த மண்பானை தலை தெரித்தபடி நாலாறு மாதங்கள் குயவன் கை மாறி நான் செய்த மண்பானை தலை தெறித்தாடி நான் போட்டு உடைத்தேனே. என் செய்வேன் சாமி, என் செய்வேன் சாமி. உங்கள் அன்பு கவிஞர் வே கல்யாண்குமார். வணக்கம் அன்பர்களே. இன்றைய தினத்திலிருந்து நமது சேனல் தமிழ் கவி சேனல் என்பது SENTAMIL KAVI channel என்று பெயர் மாற்றம் பெற்றிருக்கிறது. ஏற்றுக்கொண்டு இதனை சப்ஸ்கிரைப் செய்துமாறு பணிவோடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நன்றி, வணக்கம்.